ஏங்க உங்களை தாங்க.
மைக்கு பிச்சு விட்டாங்க. சொல்லு சொல்லு, என்ன சொன்ன?
மாமா மாமா மாமா.
இன்னும் ஒரு டைம் சொல்லு. ஐயோ என்ன மாமான்னு எல்லாம் போய் சாவுங்கடா. பாப்பா போய் ஆ
ஏங்க ஒரு பெண்களை கண்டா உங்களுக்கு ரசிக்கும் தன்மை இல்லைங்க இருக்கா இல்லையா?
நான் நசுக்குனான்னு கேக்குறியா?
ஆ எப்படி?
நான் நல்லா நசுக்குவேனே. ஏய் நான் யாருங்கிற?
யாரு
நான் தான் புளிங்கோ.
அந்த புளியங்காயம் தெரியாது, ஒரு வெங்காயம் தெரியாது, தெரியலையே.
இன்ஸ்டாகிராம் தெரியாது என்ன நினைச்சுக்கிட்டா?
ஆ
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு மைக்க புட்டி என்ன மைக்க புட்டி ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு. இவனுக்கு ரத்த கொதிப்பு, இவனுக்கு டீப் நோவு.
அட மோரே பாரு, நல்லா ஒரு பாட்டு பா
இல்லைன்னாலும் இந்த ஆளினால் அழகுராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான்.
வேணான்ட்டேன். ஏன் பாப்பா இது பிடிக்கல?
இங்க பாருங்க, நல்லா ஒரு ஆடல் பாடல் பாடினா ஒரு பெண்களாகப்பட்டவர் உங்களுக்கு பின்னாடி அந்த பாட்டை கேட்டு உன் பின்னாடியே மயங்கி வரணும்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா
இப்ப பாடுறேன் பாரு. பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
சரி,
மாங்கா திருடி திங்கிற புள்ள மாசம் எத்தனையும், அடி மாங்கா திருடி திங்கிற புள்ள மாசம் எத்தனையும், கொஞ்சம் மண்ணும் தார தின்னடி அம்மா மசக்க தீரலையும்.
அப்புறம் சரி,
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். இது காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பாக்கட்டுமா, படிச்சொட்டி இளங்குட்டி தனி தொட்டியில் அழுத்தட்டுமா. இது காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா, படிச்சொட்டி இளங்குட்டி தனி தொட்டியில் அழுத்தட்டுமா. பறித்தாலும் துணி போட்டு மறைத்தாலும் பெண்ணே பளிச்சென்று தெரியாதா இளமாங்க முன்னே.
அப்புறம் சரி, ஆ
அடிராஜாத்தி நடக்குமா ஏமாத்தி முழிக்கிற உன் புத்தி பெண் புத்தி பின் புத்தி. பொண்ணா பிறந்தா பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். எப்படி இப்படிலாம் அப்ப ரசிச்சாங்க. இப்ப என்ன ரசிக்கிறாங்களே? குழலுக்கார பாட்டு எடுத்தா போதும்.
ஆ
வா நூ காவாலையா நூ காவால் ஹா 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 ஹாங்கிறான்.
ஆமா, இங்க பாருங்க.
உங்க டூ பேஸ்ல ஒப்புக்கா?
ஏ இல்ல
சொல்லு.
ஆமாம்மா, இப்படி கடையில் அழைப்போல் காட்சி தந்திருந்தால் சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
ஓய் ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
ஏய், என்ன மட்டும் தப்பு வாடுங்க. ஆ ஆ யாரு என்ன?
அம்மா, நான் யாரு? என்னோட பெயர் என்ன சொல்லவா?
ஆ
அந்த தெய்வலோகத்தில் யாரா?
அப்படி
அம்மம்மா மேலாடி அம்மா எந்த பேரு
மேகராணி.
அம்மா கந்தரக மாசத்தை
ஓ ஓ
சுத்திரா சுத்திர வழி அம்மா
பின்னாடி உக்கார முடியாது, ஒரே பெல்லா இருக்குது.
போ போ ஓடு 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 போடும் போ போடும் போ. சண்டாளி சண்டாளி.
ஆ ஆ பாஞ்சரா நீங்க.
அம்மா பேரிலது என்று மாதே அம்மனானே.
ஆ தள்ளு.
அம்மா
ஆ ஆபரேட்டர், ஒண்ணு மேசத்துக்கு லைட் ஆஃப் பண்ணி போடாத, பசங்க பாஞ்சிருவாங்க. ஆ ஆ சரி சரி.
அம்மா
பிள்ளையை தூக்கி போட்டு ஓ ஓ விளையாடுங்கிறாரு.
ஏ
சொல்லு
அம்மம்மா அந்த ரங்க மாதம் மெச்சிட சுந்தர வடிவம் உள்ள என்னோட பெயராகப்பட்டது மேகராணி என்று தெரிவிக்கலாம்.
அம்மா. ஆ ஆ ஆ ஓ, உன்னுடைய பெயர் மேகராணி. மேகராணியா இருந்தாலும் நீ எப்படி பிறந்தாய்? உன் பிறப்பின் ரகசியம் என்ன?
அப்படியா?
சொல்லு.
நீ எப்படி பிறந்தாய்?
நானா? நான் வேம்படி தலையை பாண்டாசிபத்திரியில.
அம்மா கன்று வாரே
ஆமா ஆமா. Light off, light off, colour light போடு, கலர் லைட் போடு. ஆ இந்த லைட் வேணாமா?
அடியே அன்று ஒரு நாளாயில அமுதமே கண்டாரம்மா. அம்மா அம்மா மூணு
நான் இப்படியே போய் சுற்றிக்கிட்டே இருக்கேன்.
ஏய் ஏய்
அம்மையே முதமதே தொழிற்பெல்ல கருதரம்மா.
பசங்களா
அடியங்க தேவரெல்லாம்
போடு போடாடாடாடா.
அடியே கமதமாதே அமரக கரகரம்மா தோழி பெண்ணே அடியே இப்படி அகத்தானே.
பொதுமக்களுக்கு, நாடக கலா ரசிகர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. ஆ டேய் இருக்கிறீங்களா இல்லையா? என்னவென்றால் வருகிற செவ்வாய்க்கிழமை இரவு, இன்னும் சத்தமாகும், வருகிற செவ்வாய்க்கிழமை இரவு வேம்படி தளத்தில் அருகாமையில் உள்ள மேட்டு தெருவில் நல்லூர் மாதப்பன் கலைக்குழு நடத்தும் வனபத்திரகாளியம்மன் பிறப்பு நாடகம் நடைபெறுகிறது. இன்று வந்தது போல் அன்று வந்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக, ஆதரவு தருக.
அம்மா, நான் அமிர்தத்தில் பிறந்ததுனால அற்புத மங்கை என்று சொல்லக்கூடிய மேகலோக கன்னியா இருக்கக்கூடிய என் பெயர் மேகராஜனை திருமணம் செய்ததால் மேகராணி.
ஆ ஆ ஆ ஆ மேகராஜனை திருமணம் செய்ததால் மேகராணி.
ஆமா,
உங்களுக்கெல்லாம் என்ன வேலை? உங்களுக்கெல்லாம் என்ன வேலை?
நானா மேகத்தை கூட்டுவது என்னோட வேலை, எங்களோட வேலை.
மேகத்தை கூட்டுறது. சரி, உன் பையனுக்கு என்ன வேலை?
என் கண மகனாகப்பட்டவன் இடி மன்னன்.
இடிமண்ண.
ஆமா, மின்னல் ஒளியால்.
உன் பிள்ளைக்கு என்ன வேலை? கண்டார ஓலி முண்டைங்களா போன கூத்த ஏண்டி நிறுத்துனீங்க? மழை பேஞ்சு தாண்டி நிதாகி போச்சு. ஆ ஆ
ஏய் இங்க வா. பசி பட்னி பஞ்சத்தோடு இருந்ததுனால நாங்கெல்லாம் வரவெட்டுக்கு,
ஆ ஆ ஆமா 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 ஆ சொல்லு.
அதனால மழை மாறி பெய்தோம்.
இங்க இங்கெல்லாம் மழை பத்தல, போய் கேரளாவை கரெக்டில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிற. வா அம்மா, யாரே மாலையிட்டாய்?
ஆமாம்மா, நான் யாரை மழையிட்டேன்? எனக்கு எத்தனை குழந்தைகள் அப்படி
எத்தனை குழந்தைங்க? பிள்ளை பத்த விளையாட்டமா இருக்குது.
அப்படி இருந்திருந்தாலும் மேகராஜனை மாலையிட்டு இரண்டு குழந்தைகளுக்கு தாயா இருந்திருந்தாலும் என் மகளாகப்பட்ட மின்னல் ஒளியில் இருக்கிறாள்.
ஆ ஆ இருந்திருந்தாலும் ஆ யாரு?
அவளை காண வேண்டும் அல்லவா? அது வேகமாக அழைத்துவான் மின்னல் ஒளியால்.
மின்னலொலியால். அவர்களே, இப்பொழுது மின்னலொலியால் சபைக்கு தர்பார் அபராதம் என்ற விஷயம்.